ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவிக்குன்னு தனியாக ஒரு ஸ்பேஸ் அலோகேட் பண்ணி இந்த மாதிரி உட்காருக்கிற ரோப்பு, சின்ன சின்ன பிவிசி பைப்பெல்லாம் கட் பண்ணி இதுக்கு தனியாக ஒரு கூடு மாதிரியே சூப்பராக செட் பண்ணி வச்சிட்டோம். இது கரெக்டாக பால்கனிக்கு மேலே நல்லா ஏர் ஃப்ளோவான இடத்துல வந்து நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். இப்படி பண்ணுறது மூலியமா பறவைகளில் முக்கியமாக சிட்டுக்குருவிக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இடத்துல அது வந்து பார்த்துச்சுன்னா அதுவே தேங்காய் மஞ்சி நாரலைட்டு வந்து கூடு கட்டி தங்க ஆரம்பிச்சிடும். அப்படி வந்து தங்கின சிட்டுக்குருவிகள் ரெண்டு உள்ள இருக்குது பாருங்க. ஆந்த ஃபேஸ் மாதிரி தெரியுது பாருங்க. கரெக்டாக கேமரா எடுக்கும்போது வெளியே வந்துருச்சு. இது க்ரோவிங் ஸ்டேஜில் இருக்குங்காட்டி ரொம்ப தூரம் அதனால பறக்க முடியுது. அதனால வீட்டுக்குள்ள இருக்கிற கிச்சனுக்குள்ளேயே போய் அங்கே இருக்கிற வெசல்ல வந்து நல்லா ஹிடனாகி செட் ஆகி உட்காந்துருச்சு. இப்போ அதை எடுத்துட்டு வந்து இருந்த இடத்துல விட்டுடலாம் வாங்க. இங்கே பாருங்க, ரொம்பவே வந்து ஒரு ஸ்மால் இன் சைஸில் இருக்கும். ரொம்ப எடுக்கும்போது ப்ரெஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா அது வளர்ந்து வர ஸ்டேஜில் இருக்குங்காட்டி இதனால ரொம்ப தூரம் பறக்க முடியாது. இங்கே பாருங்க, இவ்வளோ இதாக பறந்தே போய் பக்கத்தில் இருக்கிற விண்டோவில் தான் அவ்வளோ தூரம் தான் உட்கார முடியுதுனால ஈஸியாக கையிலேயே பிடிச்சிடலாம். ஸோ என்னோட ரெக்வஸ்ட் வந்து எல்லாரும் வீட்லேயும் இதே மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா பறவைகளோட வாழ்வாதாரத்துக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு கான்ட்ரிபியூஷனாக இருக்கும், வீட்டுக்கு ரொம்ப நல்லது. ஸோ thanks for வாட்சிங்.